என்ன வர முடியாது?
இங்க வா
யாரு கைய விடியாம விடியா விடியா.
வா வாடா. ஏய் அம்புட்டு பேரும் வந்து நம்ம இது உன்னைய கட்டி பிடிக்க வேண்டியதே வந்திருக்காங்க.
என்ன எல்லாரும் கட்டி பிடிக்கவா?
வா வா ப்ளீஸ், சும்மா வா. நான் மற்ற பப்பன் மாதிரிலாம் கிடையாது, இங்கே வாடா. இதெல்லாம் அனுசரித்து போனேன். அப்போத்தான் நான் நாளை பண்ண வரும்போது குட்டையை பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வருவேன்.
நானும் சும்மா சும்மா உன்னை கட்டி பிடிச்சு பார்த்துட்டேன். உனக்கு ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
வாடா வாடா ஓடி வாடா.
உன்னை கட்டி பிடிச்சு எனக்கு மூடு வர மாட்டேங்குது. என்ன பண்ணுவேன் நான் கேட்கிறேன். இதுல வேற கட்டி பிடியா வந்து வெக்கமே இல்லாம பொம்பளை பிள்ளை ஓயாம வேற கட்டி பிடிச்சிட்டு இருக்க. நீ கட்டி பிடிக்கிறதுக்கு உள்ள ஒரு ஆளு கொடுத்து அவரை விட்டு கட்டி பிடிக்க வேண்டி ஆத்தி. ஆஹா, இப்படி ஒரு ஆண் அழகை நான் பார்த்ததே இல்லை.
அவன் உடம்பு இருக்கே, அவனே மண்ணெண்ணெய் வாங்க வந்திருக்கேன்.
மண்ணு ஊத்தி கொளுத்திக்க போறேன்.
ஹாய் ப்ரோ, உங்களை ஏற்கனவே எங்கள் அப்பத்தா கல்யாணத்துக்கு மைச்செட்டு போட்டு பார்த்துருக்கேனே.
ஆமா, மைச்சட்டு போடுவேன்.
ஏ ஆ
சீமத்தண்ணி வியாபாரம், சீனி வியாபாரம்.
ஆ
உனக்கு துணி வேணுமா?
இவர் இவர் என்ன கேட்டாரு?
என்னடா அது? இல்ல வரகரிசி தீட்டையில
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே
வரகரிசி தீட்டையில சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முக்கட்டுக்கு தாளம். நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முக்கட்டுக்கு தாளம். சொரண கட்ட மாமன் பொண்ணே சோறு எனக்கு வேணாண்டி, உன்னோடு சொந்தம் மட்டும் போதும் மாட்டி டக்கு முக்கு டக்கு தாளம். ஒன்னோ சோடி சேர்ந்து நின்னா போதும் டக்கு முக்கு டக்கு தாளம். போடு வட்ட வட்ட பாறையில. ஆனா அருமையான உடம்புக்கு கோமணம் கட்டியிருக்கா பாரு.
இது என்ன உள்ள இத்த தண்டி நீளமா இருக்குது, என்னது அது?
என்னங்க நீங்க மண்டி ஓட்டு வேணா பாருங்க.
உள்ள இவ்வளவு நீளமா இருக்கு, என்னது அது?
எருமை அவன் பாவம் ஜவுளி எடுக்க போனவன்.
வண்டி போடுமா, வண்டி போடுமா.
ப்ரோ
ஆத்தி
அண்ணே காலையில வண்டியில ஏத்தாம தோரம் குடிச்சிலே விட்டுட்டு போயிருவேன், பிறகு தின்னு தெரிவேன்.
ஆனா சத்தியமா யாருக்குமே இவ்வளவு பெருசு நான் பார்த்ததே கிடையாது உள்ள துணிய.
இருங்க ப்ரோ. ஏய் மருதமணி இருடா, உன் உடம்புக்கு எதுக்கு தண்டி கோமணம்? பசு டிக்கெட்டை எச்சி தொட்டு ஒட்டு வச்சா சரியா போகும். நீ ஏன் போட்டு சித்திரப்படுத்துற? ப்ரோ இந்த பிள்ளை நல்ல உடம்பு ப்ரோ, நல்ல கம்பெனி கொடுக்குறா.
ஓ, வேலைக்கு நல்லா இருக்கும்.
ஏய் என்ன வேலைக்கு?
குனிஞ்சு வளைஞ்சு வேலை செய்வேன்னு சொன்னேன்.
நல்லா வேலை செய்வேன்.
அவரு உன்னை நோங்குறார்.
ஆ
ஏன்னா இருபத்தஞ்சு வருஷமா எந்த பொம்பளையும் அமையலை.
அமையலையா?
Please madam,
அமையல அமையல அமையல.
ஆஹா, எனக்கு பயமா இருக்குது.
ஆனா உன்னையதான் நம்பி இருக்கேன், எப்படி நீ அமைச்சு விடுவேன்னு.
ஏய் ஏன் அவர் என்ன மாமா வேலை பாக்குறாரா?
come on baby.
சொல்லுவியா? சொல்லுவியாடா? இந்த பிள்ளையோட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கும்போது உன்னை யாரா வர சொன்னா?
சரி, இப்ப அமைச்சு விடுவான்னு கேட்டதுக்கு வயிற இந்த ஊருக்கு நாடகம் அமைச்சு விட்டது யாரு?
ஆ இந்த அவன் மணி.
அவன் ஓண்ட சொன்னான்.
என்ன சொன்னேன்?
இந்த வேலையில பூரா அமைச்சது யாரு?
நான் தான்.
நீ தானே? அப்ப இந்த ஊருக்கெல்லாம் அமைச்சு விட்டு இந்த பிள்ளை எனக்கு அமைச்சு விட மாட்டியா?
ரெண்டு எண்ணத்தை அமைச்சு விட்டு என்னென்ன புரிய நான் கேட்கிறேன். அமைச்சு விட்டு இவர் அப்படி தகத்தி போற மாதிரி.
அண்ணே நீ என்னை நோத்தாங்கம்மானோட பேசு, வாயை மட்டும் இப்படி வைக்காத. உன் வாயை வைக்கும் போது அணில் சூத்து மாதிரியே இருக்கு.
ஏடா இப்படி ஒரு கவிஞன் எங்கேயாவது பார்த்தமாடா? அணில் எவ்வளவு அழகான பிள்ளை, அந்த அணிலை பார்த்துட்டு ராமன் வர எவ்வளவு சூப்பரா இருக்குண்டுவாங்க. அந்த மூஞ்சியை பார்த்தா அவ்வளவு ஒரு அம்சமா இருக்குண்டுவாங்க. இவன் ஏதோ போய் பார்த்துருக்கான்வாரு. அணில்
அது எங்கள் அண்ணன் தான். இன்னைக்கு மெண்டல் மாத்திரை மதிய மதியத்தோட முடியும்.
மென்டலா? அப்ப நீங்க
நான் அவனோட பெரிய மெண்டல்.
பார்த்தாலே தெரியுது.
நாங்கள்
மெண்டலுவே உன் சுண்டலை தர்றியா?
என்ன வேணும்? ஏன்
சுண்டலை அவுத்து அப்படியே சக்க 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 சக்க
போதும் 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 போதும்
தண்ணி இல்லாம அவுத்து போடுவேன்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ற?
ஏய்
ஐயோ வேங்க வெறி கொண்டுருச்சே.
தம்பி, நான் சொடக்கணும் ஒடிச்சு புரியும் கழுத்தப்புறம்.
என்ன இவ்வளவு இவ்வளவு கோவப்படுறாரு? இங்க பாருங்க.
ஓ உடம்புக்கு போல எமோஷன் தேவையா?
மெண்டல்.
ஏய், பிரஷர் பிபி எதுவும் வந்துடாமையா?
தம்பி நீ பேசுற டைலாக்கை தள்ளிட்டே பேசு. எச்சி தாயில லிட்டரு கணக்கிட்ட குப்பு குப்புக்குன்னு வருது, என்னால தாங்க.
புழுத்து புழுத்து
ஹலோ மேடம், உங்களை பையன் டொங்காஸ் போட நினைக்கிறான்.
மேடம்
ஏய், அது என்ன? ஏய் இரு, அது என்ன டொங்காசு?
தங்காதுன்னா நீ கோயில் உண்டியல்.
ஆ ஏய், முகத்தை பார்த்து பேசும்போது முகத்தை பார்த்து பேசியா?
அப்புறம் அந்த
ஆ அவருக்கு உண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது. இருந்தா
கண்ணு தெரியாதா?
எனக்கு பார்வையே கீ பார்வை.
ஏய், உன்னைய பார்த்து நான் பேசவே மாட்டேன். என்ன
இப்ப நீ கோயில்ல உண்டியலா இருக்க.
ஏன் கோவில நான் உண்டியல இருக்கேனா?
ஆமா.
சரி.
அப்ப காசு என்கிட்ட இருக்கு,
ஓ, அது மருதமணி காசு.
அஞ்சு ரூபா காசு.
சரி.
அப்போ உன் உண்டியல் ஓட்டையில டொங்குன்னு போட்டா அது டொங்காசு.
ஆ, அந்த காசே ஓட்டையா இருக்கு. என்னது உண்டியல போறேன் நான் கேட்கிறேன்.
கருவாச்சி போலரும்பா.
கருவாச்சி போல இருப்பா.
என்ன
ஒண்ணு என்னை பாட விடு, இல்லை என்னை பாடு.
நீ பாட இல்ல வேணாம்.
எப்ப
கருவாச்சி போலரும்பா, இவ கருத்த போட்டு தானிடும்பா.
போட்டு தாண்டிடுவேன்.
என்ன ஒரே இழுவையா இருக்குது.
ஆத்தோரம் கொடிக்காயா
கடலோரம் கொடைக்கால
மானா மதுரைக்கு போற புள்ள. பாடு.
இங்க பரம கூடி பார்த்திபனூர் போறா உள்ள, ஏன் திருப்பாச்சத்தி திருப்புவனம் போறா உள்ள, ஏ காரியாவட்டி, ஏய் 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 பொழந்துருவேன்.
டேய் நீ பாடம் போ. ஏய் பாட வர்றா வெண்ணமேனே,
ஒரு இதுக்குத்தான் ஒரு தொல்லு கட்டு பண்ணிக்கிறேன். நான் தான் போர்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன். ஏய் ஏய் என்ன நினைச்சுக்கிட்ட? போ போ கணப்ப நினைச்சுக்கிட்டியா? டேய் ஏய் கையெடு, எடுறா கையா, கையெடு.
உன் கூட சண்டை போட ஒரு ஆள்.
அந்த ஆளு நான் தான் இப்ப பொழந்துட போறேன். கையெடு,
மரியாதையா என்ன மயத்துக்கு நான் பாட பாட ஓட பாடுறேன். விட்டுரு விட்றா, நீ தான் முத பிடிச்ச.
எப்பதான் அடிச்சுக்குவீங்க வேகமா?
விட்றா,
விடு, நீ மரியாதையா விட்டுரு.
விட்டேன்.
இனிமேல் சட்டையை புடிச்ச சரி சரி விடு விடு, சொன்னான்னு புடிச்சிட்ட விடு.
எனக்கு அருப்பு கோட்டை புதுக்கோட்டை.
அனுப்ப
அண்ணே என்ன சண்டை ஓட்டாலும் நம்ம நிறுத்த மாட்டோம்னே. அன்னைக்கு ஒரு ஊர்ல பொண்டாட்டி புருஷனை தொடையில விழுந்து கடிச்சு சண்டை ஓடுது.
ஏன்னா
நான் விடலையே. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா. அந்த ஆள் உள்ள வந்தேன். ஏன்டா என் பொண்டாட்டி நீ வெதர்ல கடிச்சு கொல்ல தர்ற, நீ கண்ணுல பாலை ஊத்த. எங்களுக்கு தேவைங்க டியூட்டி.
டூட்டின்னு இல்லை, எத்தனை ஊர் மக்கள் எவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாங்களோ இவங்க சண்டையை பார்க்க வந்தா ஏய் வாடா வாடா பாப்பா ஏய்
ஆ இவங்க கூட வந்திருக்காங்க. மூணாவது வய உன்னை ஒரு அரை அரைஞ்சா ஓடிடுவேன். நீ ஏனே விடுனே
வந்தானே ஓடி போயிருவேன்.
சீரான
தீரா அணே.
நீ போக மாட்டியாப்பு? இப்ப அடிச்ச ஆள் தெரியாம தேடிக்கிட்டு இருக்காப்புல. இப்பத்தே வம்ப வெளியூர்காரங்கிட்ட மாட்ட போறேன். அண்ணே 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 வேலைக்குறிச்சி உண்மையிலேயே நல்ல ஊரு. அண்ணே அண்ணே எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்று தானே. போனேன் நாளைக்கு யார் முகத்தில் யார் முளைப்பீங்க? போங்கண்ணே போனேன் அண்ணே, நல்லா இருப்பேனே. அண்ணே மருதமணி சொல்லு சொல்லு. சரி
அண்ணே காலையில் சீட்டு காசு கட்டணும்னே அண்ணே. சாமி சாமி நல்லா இருப்ப, உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு சாமி. ஐயா நான் காலையில் சீட்டு காசு கட்டணும்யா.
கொடுக்க மாட்டேன்.
ஐயா ஐயா நான் கோவணத்தை முண்டமா கூட ஆட்டணியா.
அவரை போக சொல்லாட்டா காசு கொடுக்க மாட்டேனா?
கருவாச்சி போல இருப்பா,
கருவாச்சி போல இருப்பா,
கருத்த பட்டு தன்னிடவா, பல்ல பல்ல காட்டிடுவா. துவரங்குறிச்சி ஏரியாவில். ஆனா மணியண்டா
அண்ணே
அண்ணே இருவேன். Super super super. ஆனா உன்னை கூட்டு வந்து உனக்கு மூவாயிரம் சம்பளம் கொடுக்குறேன். நான் நான் ஒன்றுமே செய்யலை, நீ எல்லா வேலையும் பண்ணிடுறியாடா.
அம்மா நீங்க முதலாளி, நீங்க ஓரமா தான் உட்காந்துருக்கணும்.
அண்ணே
செய்யறது பூரா நான் தான் செய்யணும்.
அண்ணே அப்படி ஓ மாதிரி உடம்பு.
சம்பளம் கொடுக்குற முதலாளி உழைக்க கூடாது. ஆமா, ஒழுகுனாலும் எனக்கு தான் ஒழுகணும். வேர்வை
அண்ணே அந்த முண்டையை என்ன வேணா பண்ணு, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். சம்பளத்தில் எண்ணூறுரூவா பிடிச்சிக்கிறேன். இப்போ பண்ணு.
இல்லடா வீட்டுக்கு போயிட்டு
கருவாச்சி போல இருப்பா,
கருவாச்சி போல இருப்பா,
கருத்த பட்டு தன்னிடுவா,
ஆமா பல்ல பல்ல காட்டிடுவா.
பல்ல பல்ல காட்டிடுவான், இவன் பல வேத்த மயக்கிடுவான். லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வேணா. அவளோட ஆட வர்றா, அவதான் புள்ள பொம்பளை புள்ளோ.
அந்த பிள்ளையோட ஆட போறியா?
ஆ
ஐயா, நான் என்னத்தை ஆட கூப்பிடா கொண்டு நானும் வேற. பாட்டு தெரியல, பாட்டு ஏதாவது ஞாபகம் வரலன்னு வச்சுக்க மணியண்டா, பாட்டு ஞாபகம் வராது.
அண்ணே
அப்ப இல்ல.
அது இல்ல பாட்டு.
ஏ போடா, ஏ
ஏய் நான் என்ன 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 சாதனை நினைச்சேன்? வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன்.
ஆகா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தே. ஆ ஆ
இன்னும் நல்லா விழுதுங்க முடியும் புண்ணியம்.
இவனை கண்டா எனக்கு சீண்டுதான் வருது.
ஏன்
மண்டை எதுக்குள்ள உரியாண்டுவாரு. மண்டை வரத்தான் செஞ்சு போவாதுடா. திருப்பி பெட்டுக்குள்ள போய் மண்டை விட்டா போகுமா?
அண்ணே நான் டீசெண்டா ஹேண்டில் பண்றேன்.
டீச்சர்ல மழுத்த போடுங்கண்ணே. தொழில இறங்குனா சேர் தரிக்கிற மாதிரி ஆடணும்.
சரி நீ ஆடுப்பா.
புழுதியில் இறங்குனா புழுதி மேலே ஓடணும். அதை விட்டு டீசெண்டா புடுங்குறாரா? டீசெண்டா சரி சரி ஆடு போ.
சரி சரி ஆடுப்போ.
டேய் நான் போய் தொட்டுட்டு வந்துட்டேன்டா.
நீ தொட்டுட்டு வந்தது நான் தொட மாட்டேன்.
ஏம்மா சுடிதண்ணில் போய் அழைச்சிட்டு வாமா.
ஆமா, இவர் தொடங்கணும், சுடுதண்ணி வேற போய் அழைச்சிட்டு வேற வரணும்.
அண்ணே நான் போய் தொட்டுட்டு வந்துட்டேன், நீ போய் புரோட்டாவுக்கு மாவு வேணே. நான் ஒன்று
மா நான் மாறுவனையே நீ ரொட்டி ஓட காட்டுற. சரி சரி பிறந்து வர்றேன். என்ன பண்றது இப்ப? நான் என்ன செய்யணும்? எல்லாரும் வரிசையில வா, வரிசையில வா, எல்லாரும் வரிசையில வா. வயசு படி, வயசு பிரகாரம் வா, வயசு பிரகாரம். ஏ போதும், இந்த வந்து ஐயா ஆண்டவா, ஐயா ஐயா என் குடியை கெடுத்துடாத ஐயா, ஐயா உன் சாமி, ஐயா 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 நான் கும்பிட்டு வரேன் ஐயா சாமி, ஐயா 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 நான் என்ன நானும் தொங்குவேன், நீ போகல ஐயா, இவன் வடை வாங்கி கூட தர மாட்டாங்க நாடகம் ரெண்டு வச்சுட்டா. ஐயா ஐயா பேச்சி அம்மா கண்ணு தெரியாம ஆக்க கூடாதா?
அடி பேச்சியம்மா மனசு வச்சாலே நம்மள ஆட சொல்லி வரம் கொடுத்தாலே நம்மள ஊரு உலகம் அட ஊரு உலகம் போக வச்சாலே உசுர உள்ள வர வாழ வச்சாலே ஏ பாக்கு வத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும் நாக்கு செவக்க போடணும் நாளுங்கிழமை பார்க்க ஏண்டி உள்ள உனக்கு சம்மதம்மா மருதமணி ஆட வந்தா ஆசை வந்துடுமா. இவர்கிட்ட மூணு ஜேசிபி வச்சிருக்காரு.
மூணு
அது ஓன்ட்ட அள்ளும் போது பக்கெட்டை மெதுவாக வர்றேன், ஏன்னா மணல் திருட்டு ஆகாதுண்டு. பக்கெட் இருந்தா என்கிட்ட கரிசல் மண்ணுக்கு எப்படி வர்றேன் பாரு. பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நின்னுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான்.
ஏன் என்ன நரம்பு தளர்ச்சியா?
ஒரு மாத்திரை இருக்கு போட்டுக்கிறியா?
இல்ல அது அது பூ
கின்னு நிற்கும்.
மாத்திரையா? ஏய்.
பேக்கில் எப்பயுமே வச்சிருப்பேன்.
ஏன் மாத்திரை கேசா?
என்னன்னு நிக்க கிண்ணுன்னு?
மாத்திரை மாத்திரை வச்சிருக்கேன் தம்பி.
எதுல நிக்க கிண்ணுன்னு?
நரம்புல இருந்து கையெல்லாம் வரப்பா நிற்கும்.
அம்புட்டு வரப்பாவா?
நீ வாட்டுக்கு வாச்சிக்கிட்டே இருக்கலாம். முக்கால் நேரம் டயம் கொடுத்துருக்காங்க. யார் வேணும்னாலும் மாத்திரை என்கிட்ட இருக்கு. ஒரு மாத்திரை இருபத்தஞ்சு ரூபா வேணும்னா வாங்கிக்க.
ஆறே அரைய வாடா மாத்திரை வர்ற முகர மயிர பாரு.
பஞ்சவர்ண பச்சை கிளி.
அடுத்த வரி பாடியா.
பாட்டை முழுசா பாடு. பாடுறான் பாடுறான்.
பஞ்சவர்ண பச்சை கிளி ரஞ்சிதாவா.
ஏய் இருக்கியா? ஏய் புச்சிக்கிளி எங்க ரஞ்சிதா கொண்ட பிறகு தெரிஞ்சுக்க.
அண்ணே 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 ஐயா ஐயா
மறுபடியுமா?
சொல்லேன் சொல்லேன்.
என்ன என்ன நான் ஒன்னு எட்டு எழுதி வச்சு சாக போறேன். சீட்டு காசு கட்டுறதை நீ தான் கெடுக்க போறேன்னு எழுதி வச்சு போற. ஐயா காவ ஐயா அண்ணே உன்னை ஒரு நாள் ஊம்பு கூட ஊம்புறேன்னு. அண்ணே அண்ணே.